ம் போடுங்க, பிடிங்க. ஆ
மேல மேல மண்ணு தெளிப்பிச்சான். ஆ, அப்படி தெளிப்பிச்சான். அவ்வளோதான்.
இது இப்படி வந்துருங்க.
ம் சொல்லுங்க. ஆ, தெரியுது. Ready, one two.
சரி. இந்த பனைமரத்தை சுற்றுச்சூழல் காப்பதற்காக பசுமை தூண்கள் மற்றும் வேல் சகோ தோழர்கள் இணைந்து எங்களுடைய பெருமலை ஊராட்சியுடன் சேர்ந்து இந்த ஊரக மக்களை அவர்களையும் இந்த பனை விதை நடக்கூடிய இந்த நிகழ்வு கலந்து கொண்டு அவர்களுடைய கைகளால் நிறைய எங்களுடைய இந்த ஓடைப்பகுதி அந்த கரையில் நடுறோம். இது மாதிரி நீங்களும் உங்களுடைய ஊராட்சியாக இருந்தாலும் சரி, நகராட்சியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ, தனி மனிதராக இருந்தாலும் சரி, குழுக்களாக இருந்தாலும் சொல்லி இது மாதிரி இந்த பனை விதைகளை நம்ம நடுவோம். அவங்க பேர் என்ன, ஊரக மக்களா? அந்தந்த ஊராட்சியினுடைய ஊரக வேலை செய்பவர்களை பயன்படுத்தி நீங்கள் இந்த மாதிரி நிறைய மர விதைகள் நடலாம். நீங்கள் எவ்வளோக்கு மரங்களை உற்பத்தி பண்ணுறோமோ அப்படி தான் நம்ம இந்த சமூகம் செழிப்பாக இருக்கும், இந்த சுற்றுச்சூழல் நல்லாயிருக்கும். வாருங்கள், எங்களோடு கை கொடுங்கள். தமிழ்நாடு முழுக்க நம்ம பனை விதைகள் நம்ம விதைப்போம்.
போட்டோ பிடிங்க.
பெரிய பெரிய மகிழ்ச்சி. இந்த பனை விதை நட்டதுல பெரிய எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. நீங்க எல்லாம் பால் கொடுத்துக்கிறீங்களா? உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பு. எங்களுக்கு என்ன தெரியுமா சிறப்பு? நம்ம வீட்டு புள்ள கல்யாணம், இவரு மணி புது மாப்பிள்ளை, புது மாப்பிள்ளையோட பிறந்த நாள் இன்னைக்கு. எது புது மாப்பிள்ளை பிறந்த நாள் சொல்லுங்க பாக்க, வாழ்த்து சொல்லுங்க புது புது மாப்பிள்ளைக்கு.
ஹாப்பி பர்த்டே சொல்லிடா தங்கம்.
ஆ, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. பிறந்த நாள் அவருடைய இதை இப்போ நம்ம பனை விதை செலவு எல்லாம் இனிப்பெல்லாம் தர்றாரு. ஆ? நீங்களும் உங்க பிள்ளைங்க நிகழ்ச்சி இந்த மாதிரி தான் கொண்டாடணும். பெரிய பேனர் வைக்கணும்னு அவசியம் இல்லை, பெரிய நிகழ்ச்சி பண்ணுறதுன்னு இல்லை. நம்ம பக்கத்தில் யார் யார் நம்ம குடும்பம் இருக்கோ, நம்ம உறவினர் இருக்காங்களோ, அவங்களுக்குலாம் நம்ம இந்த மாதிரி ஒரு சின்னதாக, அப்பதான் நம்ம அந்த சமூகம் வந்து ஒரு நல்லா இருக்கும். ஒருத்தர் மேலே ஒருத்தர் பாசம் இருக்கும். சரியா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. மணிக்கு வந்து இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி.
சாப்பாடு தெரியல என்னன்னு.
அன்பு தம்பிக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி.